Hi friends, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது எம்எக்ஸ் வீடியோ பிளேயரில் வீடியோஸ் ஃபோல்டரை எப்படி ஹைட் பண்ணிக்கலாம், அன்ஹைட் பண்ணிக்கலாம்னு பார்க்க போகிறோம். MX player ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். இதில் நாலு ஃபோல்டர் இருக்குது. இதில் எனக்கு எது ஹைட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ, இப்போ வாட்ஸ்அப் வீடியோவை ஹைட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அந்த வாட்ஸ்அப் வீடியோஸ் அந்த ஃபோல்டரை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் சைடில் ஆப்ஷன் இருக்குல்ல, ஆப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஹைடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துக்கோங்க. MX player அந்த வாட்ஸ்அப் வீடியோஸ் வந்து ஹைட் ஆயிடுச்சு. இப்போ மூணு இருக்கிற எல்லா ஃபோல்டரையும் வந்து ஹைட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஹைட் ஹைட் பண்ணிக்கலாம். எத்தனை ஃபோல்டர் வேணாலும் ஹைட் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியில் போயிட்டு வந்து திரும்பவும் எம்எக்ஸ் பிளேயரில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் எப்போ பார்த்தாலும் இருக்காது. இதை அன்ஹைட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் பட்டனை திரும்பவும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி செட்டிங்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். இந்த செட்டிங்ஸ்குள்ளால ஏழு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஏழு ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்களேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்கேனுக்கு கீழே ஃபோல்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் நீங்கள் என்னென்ன வீடியோஸ் ஃபோல்டர்ஸை வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் அன்ஹைட் பண்ணிக்கலாம். இப்போது வாட்ஸ்அப் வீடியோஸ் வீடியோஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் அன்ஹைட் பண்ணி வச்சுருக்கீங்க. இதை திரும்ப ஷோ கொடுத்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணிக்கிட்டு ஷோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹைடில் இருக்கிறது அன்ஹைட் ஆயிரும். எம்எக்ஸ் ப்ளே போ ப்ளே போங்க. நீங்கள் போனீங்கன்னா ரிஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா இருக்கிற வீடியோஸ் ஃபைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். Thank you for வாட்சிங்.